தமிழகத்தில் நலிவடைந்து வரும் மண்பாண்ட தொழிலை பாதுகாக்க அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த தொழிலில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவாரூர் மாவட்டம் கோமாளப்பேட்டை, விக்கிரபாண்டியம், பெருகவாழந்தான், திருக்கரவாசல் ஆகிய பகுதிகள் மண்பாண்ட பொருட்களுக்கு பிரசித்தி பெற்றவை. பானை மற்றும் சமையல் மண்பாண்டங்களை விட மண் குதிரைகள் செய்வதில் இந்த பகுதி மக்கள் கை தேர்ந்தவர்கள். மன்னார்குடி அடுத்த கோமாளப்பேட்டையைச் சேர்ந்த திருஞான சம்பந்தனின் குடும்பத்தினர் பல தலைமுறைகளாக இந்த தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் செய்யும் குதிரைகளுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் நல்ல வரவேற்பு உள்ளது. ஒரு குதிரையை வடிவமைத்து அதற்கு வர்ணம் பூசி முழுமையாக தயார் செய்ய 15 முதல் 20 நாட்கள் ஆகும் என்கின்றனர் அதன் தயாரிப்பாளர்கள்.
எங்கள் பாட்டங்காலம் வந்து ஒரு 10 தலைமுறை செஞ்சிட்ருக்கோம். ஆனால் நாளுக்கு நாள் அப்போல்லாம் நிறையா வாங்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வந்துகிட்ருக்கு இந்த தொழில். ஆனால் இருந்தாலும் நாங்கள் செய்யணும்னு ஆசைப்படுறோம். ரொம்ப மண் கிடைக்க மாட்டேங்குது. மண்ணில் வந்து பல இடத்த இது பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே இருந்து வந்துகிட்ருக்கோம்.
காலமாற்றம் காரணமாக இந்த தொழில் நலிவடைந்து வருவதாகவும் ஆண்டிற்கு 20 முதல் 30 குதிரைகள் மட்டுமே விற்பனையாவதாகவும் மண்பாண்ட தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
ஒரு வியாபாரம் வந்து ஏற்கனவே வந்து ஒரு தெய்வபக்தியை வந்து சரி பண்ண நிறையா சிலை குதிரைலாம் வாங்கினாங்க. இப்போ அதெல்லாம் ரொம்ப குறைவாக இருக்குது. ரொம்ப சிரமமாக இருந்துக்கிட்டு இருக்குது. மண் அது செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரு இடம் வசதி இல்லை. எல்லாம் இருந்துக்கிட்டு இருக்குது.
விவசாயத்திலும் போதிய வருமானம் கிடைக்காத நிலையில் மண்பாண்ட தொழிலை அழியாமல் பாதுகாக்க தமிழக அரசு நிதியுதவி அளிக்க முன்வர வேண்டும் என்று மண்பாண்ட தொழிலாளர்கள் வலியுறுத்துகின்றனர்.
தாங்கள் செய்யும் பொருட்களை அரசே விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மண்பாண்ட கலைஞர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். இவர்களது கோரிக்கையை அரசு நிறைவேற்றுமா? நியூஸ் 7 செய்திகளுக்காக மன்னார்குடியிலிருந்து ஆர். ஆனந்தன்.